السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وقولوا للناس حسنا. آمنا بالله. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையின் சில பாகங்களை, சில பகுதிகளை நம்முடைய வார்த்தைகளை கொண்டு அமைதியானதாக, நிம்மதியானதாக, சந்தோஷம் தரக்கூடியதாக ஆக்கி வைத்துள்ளான். தக்தீர் என்பது அல்லாஹுவால் எழுதப்பட்ட விதி என்பது அது ரகசியமானது, நமக்கு தெரியாது, அது நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் வெளிப்படையான சில சந்தோஷங்கள் அல்லது சில கவலைகள் இன்னொருத்தன் நம்மிடத்தில் பேசுகிற வார்த்தைகளை கொண்டும் அமையும் என்பதை கருத்தில் கொண்டுதான் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்வான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, நீங்கள் மக்களிடத்தில் அழகிய வார்த்தையை பேசுங்கள், அவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் வார்த்தையை பேசுங்கள். அரபுகள் இருக்காங்கல்ல, அரபுகள்கிட்ட ஷிருக்குங்கிறது இருந்துச்சு. எப்போ? இஸ்லாம் வரும்போது அவர்கள் இணை வைத்தார்கள் அப்படின்னு நம்ம மறுக்கல. ஆனால் பல நற்பண்புகள் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அது என்னமோ இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய சந்ததிகள் என்பதனாலோ, இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய பிச்சலங்கள் என்பதனாலோ அவர்களிடத்திலே நல்ல குணங்கள் பல இருந்தது இஸ்லாம் தோன்றும் முன்பே. அதில் ஒன்று என்ன தெரியுமா? அவர்கள் வார்த்தைகளை பிரயோகிக்கிற போது எதிரில் இருப்பவருக்கு சந்தோஷம் வருவது போல பிரயோகிப்பார்கள். ஒரு ஒரு அது என்ன சொல்றது, இப்ப ஒரு நல்ல ஒரு சகுனத்தை பெறுவது மாதிரி. உதாரணமா பாருங்களேன், அவர்கள் வந்து வியாபாரம் செய்வதற்காக வேண்டி அப்படியே கூட்டமா போவாங்க இல்லையா? எங்க இங்க இருந்து சிரியாவுக்கு போவாங்க. அந்த கூட்டத்துக்கு பேர் அரபியில் என்ன தெரியுமா? காஃபிலா. என்ன பேருங்க? காஃபிலா. காஃபிலான்னா என்ன? திரும்பி வரக்கூடியதுன்னு அர்த்தம். காஃபிலான்னா என்ன? கஃபலன்னு சொன்னா ரஜ, திரும்பி வந்தான் என்று பொருள். அப்போ இங்கிருந்து போகக்கூடிய கூட்டத்தாருக்கு பேரே வந்து திரும்பி வரக்கூடியதுன்னா அவங்க என்ன ஒரு நல்ல இதுல வச்சிருக்காங்க அப்படின்னா திரும்பி வந்துடுவாங்க சலாமத்தாக.
அவங்க ஒன்றும் ஃப்ளைட்டில் போகலை, அவங்க ஒன்றும் கப்பலில் போகலை, அதுவுமே ஆபத்தானது. அவர்கள் போவது எதன் மீது? ஒட்டகத்தின் மீது அமர்ந்து காட்டு வழியில மேட்டு வழியில அப்படி போகக்கூடிய பயணம் தான் அது. அப்ப அந்த பயணத்துல எவ்வளவோ ஆபத்துகள் இருந்தாலும் கூட அவர்கள் ஒரு பரக்கத், அதாவது நம்ம திரும்பி வந்துருவோங்கிற ஒரு நல்லதை நாடி அந்த கூட்டத்தாருக்கு வைத்திருக்கும் பெயர் காஃபிலா. அதே மாதிரி தேள் அல்லது வேற ஏதேனும் விஷஜந்து கொண்ட கொட்டப்பட்ட ஆட்களுக்கு சலீம் என்று அழைப்பார்களாம். அதுக்கு அவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா மல்தூ, அதாவது கொட்டப்பட்டவர். ஆனா அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை சலீம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சலாமத் ஆயிடுவாரு, ஷிஃபாவா அடைஞ்சிருவார் அப்படிங்கிற ஒரு இதுல. இதே மாதிரிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோயாளியை சந்திக்க போனால் அந்த நோயாளி ஒரு வேளை மரணப்படுக்கையில் இருந்தாலும் கூட நபிதங்கள் உபயோகிக்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? லா பஅஸ தஹூரன் இன்ஷா அல்லாஹ், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் தஆலா நாடினால் நீங்க கிளியர் ஆயிருவீங்க. நாயகத்திற்கே தெரியும், ஆனாலும் நீங்கள் கிளியர் ஆவீர்கள் என்று ஏன் சொல்றாங்கன்னா அரபுகளுடைய வார்த்தை பிரயோகம், அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. பாருங்களேன், ஒரு நிகழ்வு. பனு வாக்கிஃப்ங்கிற கோத்திரத்தில் ஒரு ஒரு மனிதர் இருந்தார். அதாவது அன்சாரிகளுடைய கோத்திரம் அது பனு வாக்கிஃப். அந்த மனிதர் கண் பார்வை தெரியாதவர். இப்போ சமுதாயத்துல நம்ம பார்க்கிறோமா இல்லையா, சில பல உடற்கோரா கோளாறுகள் வந்து வெளியில தெரியாது. சுகரு, ப்ரெஷரு, இவங்களெல்லாம் நம்ம வந்து தப்பா நினைக்கவே மாட்டோம். ஆ சூப்பரான ஆள். ஆனா அவருக்குள்ள சில நோய்கள் இருக்கும். ஆனால் இந்த கண் பார்வை தெரியாதவர், இவர் வந்து வெளிரங்கமாக எல்லோராலும் நோயாளி என்று பார்க்கப்படுபவர், பரிதாபத்திற்கு உள்ளாக்கப்படுபவர். அவரை பார்த்தாலே இந்த ஆளுக்கு பார்வை தெரியாதுங்க, குருடன் என்றெல்லாம் சொல்வார்கள். அரபியில குருடனுக்கு அஅமா என்று பெயர். அந்த பெயர் அரபியில வந்திருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா அரபுகள் என்ன சொல்லுவாங்களா, பசீர் என்றுதான் அவரை அழைப்பார்கள். பசீர்னா பார்வை தெரியக்கூடியவர், பார்வையாளர். இப்போ அந்த அன்சாரிகள் கோத்திரத்தில் உண்டான ஒரு மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்திக்க போகணும்னு ஆசைப்படுறாங்க. எதுக்குன்னா நோய் விசாரிக்க. அவர் ஒரு குருடர் இல்லையா? நபி சொல்றாங்க சஹாபாக்கிட்ட, இன்தலிகு பினா இலல் பசீரி, எங்களை அழைச்சிட்டு போங்க அந்த பார்வை தெரியக்கூடிய நபரிடத்தில். அவருக்கான பார்வை தெரியாது. ஆனா எப்படி சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஅமா என்பதை பிரயோகிப்பதற்கு பதிலாக உபயோகிப்பதற்கு பதிலாக பசீர் என்கிற வார்த்தையை உபயோகிக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே நாம சிந்திக்க வேண்டியது நம்முடைய வார்த்தைகள் காயப்படுத்திடக்கூடாது. சில சமயம் அழகான கருத்துக்களை பேசுவோம், ஆனால் கடுகடுத்த வார்த்தைகளை கொண்டு அந்த கருத்தும் கூட கசந்து போகும். ஒரு இனிப்பான கருத்தும் கூட நம்முடைய கடுகடுத்த வார்த்தைகளை கொண்டு கசந்து போகும். ஒரு கடுமையான கருத்தும் கூட நம்முடைய சிரித்த முகமும் இனித்த வார்த்தைகளையும் கொண்டு அப்படியே ரசிக்கத்தக்கதாக மாறும்.
சீனர்களுடைய பழமொழி இருக்குது, அது அப்படியே அரபியில சொல்றாங்க. சீனர்களுடைய பழமொழி இருக்குது என்னண்டா, உனக்கு சிரிக்க தெரியாவிட்டா நீ கடை திறக்காத. நல்லா கவனிங்க, சீனர்கள் சொல்லுவாங்களா, இதா அரபியில் அப்படி நமக்கு இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, இதா குன்த ஆஜிசன் அனில் இப்திசாமி ஃபலா தஃப்தஇ துகான. நீ புன்முறுவல் பூப்பதை விட்டும், அதாவது புன் சிரிப்பு சிரிப்பதை விட்டும் முடியாதவனாக இருந்தால் தயவு செய்து கடையை திறக்காது. ஏன்? கடையை ஓட்டக்கூடியவன் அல்லாவாக இருந்தாலும் லாகிரி சபப், ஜோ ஜாகிரி சபப் ஹே ஓ ஏ இப்திசாம், இந்த புன்னகை வரக்கூடிய நபர்களை, வாடிக்கையாளரை சிரித்த முகத்தோடு ஒரு நல்ல இலகிய வார்த்தைகளோடு நம்ம அணுகும் போது அவர் வாங்குறாரு வாங்கல, அது அல்லாஹ்வுடைய நாட்டு. ஆனா நம்முடைய கடையின் மீது அவருக்கு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அந்த கடையில போனா அவரு நல்ல சிரித்த முகமா வரவேற்கிறாரு, அவரு நல்ல வார்த்தைகளை பேசுறாரு. அப்போ மற்றதெல்லாம் அப்புறம், நம்ம விலை சொல்வது, அவர் மறுத்து விட்டு போவதெல்லாம் அப்புறம், அவரை அணுகிற போதே சிரித்த முகமும் நல்ல வார்த்தைகளும் இருந்தால் அது அவரை ஈர்க்கும். அப்ப இது நமக்கு என்ன விளங்குறோம்? இது வந்து நிகழ்வு பழமொழிகள்லாம் சொல்லிட்டோம். நமக்கு என்ன தேவைண்டா, ஒருத்தர் பார்க்கும்போது நம்முடைய நாவில் வரக்கூடிய முதல் வார்த்தை பாசிட்டிவான வார்த்தை வரும். நோயாளியாக இருக்கிறாரா, நீங்க ஒண்ணும் இல்லைங்க ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பழகுவோம். அப்ப நமக்கும் அது மாதிரி வார்த்தைகள் வரும், நீங்க நல்லா இருக்கீங்களே ஆரோக்கியமா இருக்கீங்களேன்னு சொல்லி வரும். வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையை வெளிப்படையாக நிர்ணயிக்கிறது என்பதுதான் என்னுடைய இன்றைய கருத்து சிந்தனை. நம்முடைய வார்த்தைகள் அடுத்தவரின் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துகிறது. நாம் அதை சந்தோஷப்படுத்தினால் என்ன? ஒருவரை நம்முடைய கடையின் பக்கம் ஈர்ப்பதற்கு நம்முடைய சிரிப்பு காரணமாக இருந்தால் நாம் ஏன் அந்த சிரிப்பை பற்றி பிடித்துக் கொள்ளக்கூடாது? கடுகடுத்த முகம் நாயகத்தினுடைய முகமே அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிராண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு உண்டான அந்த ட்ரேட்மார்க், கம்பெனி சீல் என்ன தெரியுமா? அல் இப்திசாம, புன்முறுவல் தான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்முடைய வார்த்தைகளை பிறருக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக, அதுபோல பிறரின் வார்த்தைகள் நமக்கும் நிம்மதியை தரக்கூடியதாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.